கடைசியில் படத்துக்கு லேட்டாக வருவோம் லேட்டாக வருவோம்னு பார்த்தா இந்த ஆடும் பக்கத்துக்கான இவ்வளோ சீக்கிரமாக அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தோம்.
என்னடா பேசுற நீ? அவர் அப்பவே தாத்தா, இப்ப உயிரோட இருப்பாரான்னு தெரியலையே. இல்லடா, என்னமோ தெரியல.
Hello guys, welcome back to Goober Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Shankar sir film Indian 2 தேட்டரில் வந்துச்சு 12 ஜூலை. அது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நம்ம போயிருந்தோம் தேட்டருக்கு பார்க்குறதுக்கு. அதோட வந்து இப்போ எக்ஸ்பெக்டேஷன் மாரி இந்த படம் வந்துச்சா இல்லையா, அதில் எவ்வளோ பட்ஜெட் போட்டாங்க, எவ்வளோ எஃபெக்ட் போட்டாங்க அவங்க, மத்தப ஒரு 5 வருஷமாக இல்லை 6 வருஷமாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த படம் எடுத்ததுக்கு. அது வேல்யூ ஃபார் மணி இருக்கா இல்லையா, படம் தேட்டரில் போய் பார்க்கலாமா வேணாமா, அதை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபைஸ் சார், நீங்கள் ரிவ்யூக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் உங்கள் ரிவ்யூ ஆரம்பிக்கலாம். உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் மாரி எல்லா படம், ஸ்டோரி, பாட்டு, பிஜிஎம் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் மாரி எப்படி இருக்குது நீங்கள் சொல்லலாம்.
படம் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னாக்கா படம் சுத்தம் வேஸ்ட்.
ம் ம் ம்
ஏன்னா எதுக்காக நான் இப்படி சிம்பிளாக சொல்கிறேன்னா வேஸ்ட்டுன்ட்டு, படத்தில் கதையே இல்லை.
ம்
என்னடா திடீர்னு ப்ளூ சட்டை மாறன் மாதிரி பேசுகிறான் அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்
உண்மையாலுமே இப்போ மட்டும் ப்ளூ சட்டை மாறனோட ரிவ்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கழுவி கழுவி ஊற்றிருப்பார். ஸோ என்னால் அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்ற முடியாது. ஏன்னா என்ன எல்லோரும் கேள்வி கேட்டாங்க, உனக்கு என்னடா படத்தை பற்றி தெரியும்? படம் பார்க்குறவனுக்கு படத்தில் இருக்கிற கதை புரிஞ்சால் போதும், படத்தை பற்றி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? அந்த மெச்சூரிட்டி இருந்தால் போதும். ஸோ ப்ளூ சட்டை மாறன் ரிவ்யூ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ என் ரிவ்யூவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா படம் வந்து கதை இல்லை, அனிருத் மியூசிக் மாதிரியே இல்லை, ஒரே ஒரு பாட்டை தவிர்த்து. எல்லாருக்கும் கம்பேக் இந்தியா பாட்டு பிடிச்சிருந்துச்சி. எனக்கு அது வந்து அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகல. ஏன்னா அது வந்து அனிருத் ஓட கம்போஸில் வந்த ஒரு சாங் மாதிரியே இல்லை.
ம். மற்ற பாட்டு மாரி அனிருத் பாட்டு வந்து பிஜிஎம் வந்து நான் பிடிக்கல உங்களுக்கு.
இல்லை. அதே மாதிரி படத்தில் கதை ஏன் இல்லைன்னாக்கா நெகட்டிவ் ரோலாகவே ஃபுல்லாகவே காட்டிட்டானுங்க.
ம் ம்
அதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட கெட்டதுலேயே இல்லை, நம்ம நல்லது பண்ண தேவையில்ல, நல்லது பண்ணால் இவ்வளோ பிரச்சனை வரும், அதுக்கு நம்ம கெட்டவனாக இருந்தாலும் என்றைக்கா ஒரு நாள் தான் நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு கொண்டு போகிற ஒரு படம்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு படம் வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் ரிலீஸே ஆகக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஏன்னா ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கும் போதே நெகட்டிவ் சைடை பார்த்துட்டு நெகட்டிவே பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஓகேவா? எல்லோரும் சொல்லிடலாம், நீ படத்தை பார்த்து நீ ஏன் படத்தில் இருக்கிறத நீ பண்ணுற, ஸோ படம் அப்புறம் வேறு எதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, படத்தை வச்சு நம்ம நிறையா நாலேஜ் எடுத்துக்கிறோம்.
நம்ம கற்றுக்கலாம் படத்தை வச்சு.
ஸோ நான் நிறைய விஷயத்த படத்தை பார்த்தே நானும் கற்றுருக்கேன். ஸோ இப்போ சிம்பிளாக சொல்லலாம், டாடா படம் கம்மி பட்ஜெட், அதில் என்ன சொல்லியிருக்காங்க, காலேஜ் லைஃப்பில் உனக்கு தேவையான விஷயத்த மட்டும்தான் நீ பண்ணணும்.
ம்
காலேஜ் லைஃப்பில் நீ ஒரு லவ் பண்ணி, அந்த லவ் வந்து கொஞ்சம் சீரியஸாக போய் அந்த லவ் பண்ணிருக்கும் போதே அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆச்சுனாக்கா உன் லைஃப்பில் நீ என்னென்ன இம்பேக்ட் வரும், என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் சூப்பராக மூவ் பண்ணி சூப்பர் எண்டிங்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது படமாக பார்த்தாலும் படம், ஆனால் அதில் இருக்கிற மீனிங்ஃபுல் தாட்ஸ் இருக்குல்ல, ஒரு மெசேஜ்.
ம் ஒரு மெசேஜ், யூத்தான ஜென்ரேஷனுக்கு ஒரு மெசேஜ்.
ஸோ அதை நான் இங்கே நடக்கலைன்னு சொல்லலை, இப்போ எங்கள் காலேஜ்லேயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது.
ம்
ஆனால் அந்த மாதிரி நடந்தால் உன் லைஃப்பில் என்னென்ன பிரச்சனையை நீ ஆகும் அப்படின்றத யாராவது ஒருத்தவங்க, இப்போ அப்பா அம்மா டேரெக்டாக சொல்ல முடியாது, இந்த மாதிரி நீ பண்ணாக்கா இந்த மாதிரி பிரச்சனை வரும், அப்போ என்ன தோணும் பசங்களுக்கு, நான் அப்படி இருக்கேன்னா அப்படின்னு தோணிடும். ஸோ ஒரு சொல்ல முடியாத ஒரு விஷயத்த ஒரு படம் சொல்லணுன்னாக்கா அந்த மாதிரி ஒரு படத்தை ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க.
படத்தால். ம்
ஸோ அந்த மாதிரி தான் டாடா. அதேமாதிரி நிறையா படங்கள் இருக்குது.
ம்
ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு கருத்துமே இல்லை. சித்தார்த் வந்து ஆரம்பத்தில் இந்தியன் தாத்தா வரணும் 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 அப்படின்ற ஒரு வெறியோடு இருப்பார், நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அவர் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தோடனே இந்தியன் தாத்தா நீ எதுக்கு வந்த, நீ போயிடு அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு போயிடுச்சு இல்லை.
ம்
ஸோ நல்லது பண்ண நினச்சாக்கா அவனுக்கு ஒரு கெட்டது நடக்குது, பெரிய கெட்டதாக நடக்குது.
ம்
ஸோ அதுக்கு நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு இழுத்துருச்சுல்ல ஒரு படம்.
ம்
படத்தில் நடித்தவங்களுக்கே அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு வரும்போது அந்த மாதிரி ஒரு இல்லை, இதுக்கு நம்ம அப்படியே இருந்தால் கூட நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்திருக்கலாம், சந்தோஷமாக தானே இருந்தோம், என்ன தான் அப்பங்காரன் தப்பு பண்ணாலும் சரி, யார் தப்பு பண்ணாலும் சரி, நம்ம சந்தோஷமாக தானே இருந்தோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து சித்தார்த்துக்கு வந்த மாதிரி ஆடியன்ஸ் எங்களுக்கு வராதா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூவேஷன் கரெக்டாக கொண்டு போயிருக்கணும். அதே மாதிரி படத்தில் வந்து ஃபஸ்ட்டு கொலை வந்து பண்ணுவார் கமல் சார். அந்த ஃபஸ்ட்டு கொலை பண்ணும்போது போலீஸ்கிட்ட வரும், அதாவது சிபிஐ கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் வரும்.
ம்
அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்த உடனே இவர் வந்து சேனாபதி தான் அப்படின்னு ஒரு செகண்ட்லேயே கண்டுபிடிச்சிருவார்.
ம் சேனாபதி. ஆ, ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டான்.
ஸோ என்ன ஆச்சு? ஒரு கொலையை வந்து, அதாவது நிறையா படத்தில் பாருங்கள், நிறையா உண்மையான இதில் லைஃப்பில் பாருங்கள், ஒரு கொலை அதே பேட்டர்னில் இன்னொருத்தனும் பண்ணுறான்.
சஸ்பென்ஸ். ஆ, கொலை. ம் ம்
ஸோ ஏன் அந்த ஆள் பண்ணியிருக்கணும், அந்த ஆளுக்கு வயசு என்ன, இந்நேரத்துக்கு உயிரோடு இருந்திருப்பாரா அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அவன் அனலைஸ் பண்ணாமலே இல்லை இது அவர் தான் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு டேரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்க.
சேனாபதி.
ஸோ அனலைஸ் பண்ண மாதிரி சும்மா ஒரு 2 நிமிஷம் யோசிச்ச மாதிரி காட்டிட்டு, அது கொஞ்ச நாள் ஓடின மாதிரி காட்டிட்டு இவர் தான் பண்ணார் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு கொண்டு போயிருந்தீங்கன்னாக்கா அது நல்லா இருந்திருக்கும்.
ம்
அந்த இடத்துல எனக்கு படம் லேக் ஆக ஆரம்பிச்சது. என்னன்னாக்கா எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்துடுச்சு, பாரு, அது மராட்டியில் எழுதியிருக்கும். அதில் மராட்டியில் எழுதிக்கிறத வந்து தமிழில் மாற்றினோடனே இது இவர் தான், யாராலையுமே சொல்ல முடியாது.
ம்
ஸோ இவர் வந்து மிஷினோட ஸ்பீடாக இருக்கார் போலீஸ்காரர். அதாவது எஸ்பிஐ வந்து
சிபிஐ மிஷின் எவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க, டெக்னாலஜியை கையில் இல்லை, அவங்க மண்ணிலே போட்டு வச்சுருக்காங்க. இவங்க தான் இருக்க முடியும்.
எப்படி இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் பண்ணாருன்னு தெரில.
ம்
இதுவே இந்த படத்தை ஹட்லி எடுத்திருந்தா கூட, என்னதான் காப்பி பண்ணியிருந்தா கூட
ஒன்றும் படம் போகிற அடிக்காது பார்த்து.
எல்லா இடத்துலையும் ஆடியன்ஸுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருப்பாரு.
ஆ
ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, இந்த படத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கமல்ஹாசன் சாருக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கொடுப்போம், மாஸ் கொடுப்போம், கெத்தாக்குவோம், இப்படியே நீ கொண்டு போனனால கமல்ஹாசன் சார் தனியாக பார்க்கும்போது அவர் வெயிட்டு தான்.
ஆ
ஆனால் அந்த படத்தில் அவருக்கு வெயிட் நீ கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
ஸோ எல்லாருமே வந்து நார்மல், அதாவது இப்போ வளர்ந்துட்டு வர ஹீரோ வச்சு எடுக்கும்போது பர்ஃபெக்டான கதையாக கொண்டு போகிறீங்க.
ம்
ஆனால் பெரிய பெரிய ஆக்டரை எடுக்கும் போது எதுக்கு அவங்களுக்காக நீங்கள் கதையை மாற்றுறீங்க?
ம் ம்
அந்த இடத்துல தான் படமே ஃபுல்லாக ஃப்ளாப் ஆகுது. இப்போ அந்த காலத்தில் கமல்ஹாசன் சார் படத்தை எல்லாத்தையுமே பாருங்கள், எல்லாமே லோ போயிட்டு அப்பு போகும். ஆனால் இது அப்லேயே போயிட்டு டேரெக்டாக அப்லேயே நின்றுருச்சு.
புள்ளைய கதம் ஆயிடுச்சா புள்ளையே
ஆனால் அது அந்த பேப்பரை வந்து ஜூம் பண்ணி பார்த்துட்டாங்க, அப்படியே இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அந்த கிராஃப் வந்து அப்பர் ஸ்பேஸ்லேயே இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை ஜூம் அவுட் பண்ணது பார்த்தாக்கா, ஜூம் அவுட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னாக்கா அது கீழே தான் லைன்லேயே போயிட்டு இருக்கு. டெத்து அந்த படம் அப்படியே டெத்லேயே தான் இருக்குது. அப் அண்ட் டவுனில் இருந்தால் தான் அந்த படம் உயிரோடு இருக்குது. அதாவது நம்ம லைஃப் எப்படி அப் அண்ட் டவுன் அந்த இது ரீடிங் காட்டினா தான் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதில் லைன் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுச்சுனாக்கா உயிரோடு இல்லை.
இல்லை அது.
ஆனால் அவங்க வெறும் அந்த லைன் பார்த்தோன்னே அப்பில் இருக்குது, ஃபுல்லாகவே மேலேயே போயிட்டு இருக்குது, ஒரு டவுனு கூட இல்லை, ஒரு அப்பு கூட இல்லை, டேரெக்டாக லைனில் போகுது அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்துருப்பாங்க போல். ஸோ அதை ஜூம் அவுட் பண்ணி நாங்கள் பார்க்கும்போது அது இது வரைக்கும் வந்த படத்துலேயே இது ரொம்ப மட்டமான படம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ஏன்னா சங்கர் சார் ஃபிலிம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இப்போ பண்ணியிருந்தேன். பார்ட் 1 இருக்குது, பார்ட் 2 ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட எக்தம் இவ்வளோ கதை நல்லா இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கதை எழுதி எடுத்திருப்பாங்கன்னு நினச்சேன். ட்ரெய்லர் பார்த்து கூட எனக்கு நான் நம்பிக்கை இருந்துச்சு, இந்த படம் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம், நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம், நல்ல ஒரு கதை இருக்குன்னு நினச்சேன். ஆனால் படத்தில் போய் பார்த்தா என் பாதி ஃப்ரெண்ட்ஸை தூக்கிட்டாங்க தேட்டரில் படம் பார்க்கும்போது. ஆனால் நான் முழு படம் பார்த்தேன். எனக்கு ஒரு டைம் பார்க்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் ஒரு டைம் எனக்கு பார்க்க தோணவே இல்லை. இருந்தாலும் லாஸ்ட்டில் சங்கர் சார் ஒரு ஹைப் கொடுத்துட்டு போயிட்டாங்க. மத்தலப் Indian 3 வரும், அதில் என்ன மத்தலப் செகண்ட் பார்ட்டே மத்தலப் ஹாஃபாக தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் பாதியால் முடிச்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஸ்டோரி போயிட்டே இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க சங்கர் சார். அதான் எனக்கு பிடிக்கல. அதான் ரொம்ப
அதாவது சீரியல் மாதிரி தொடரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கதையை சின்ன கதை தான். இந்த அதாவது கான்செப்ட் என்னன்னாக்கா, நல்லது பண்ணாக்கா ஒருத்தவன் இப்போ நல்லது பண்ண போகிறான்னாக்கா அவனுக்கு உடனே எல்லாரும் கை கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவன் நிலமை மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவன் நினச்சது மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்.
சின்ன கதை தான். ம் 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 ம்
இதுதான் கான்செப்ட். ஆனால் அந்த கான்செப்டை தொடரும்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். அதாவது அந்த தொடரும்ன்றது கொஞ்சம் மாறின மாதிரியாச்சும் காட்டி முடிச்சிருக்கணும், அது பண்ணலை.
ம்
அதாவது நல்லது பண்ண போனோன்னே நாட்டை விட்டே வெளில தள்ளணும், இல்லை அவனை ஜெயிலில் போடணும் இப்படின்ற ஒரு கான்செப்டில் போயிட்டு இக்கட்டில் நிறுத்தி, இப்போ வேறு யாராவது இருந்தால், அதாவது உண்மையான மனுஷனாக வேறு யாராவது இருந்தால், என்னை ஆளை விடுங்கடா, நான் இருந்த இடத்துலயே நல்லபடியாக இருந்தேன், நான் இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டிலே போய் இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு கொண்டு போகிற ஒரு இது இந்த அந்த ஒரு சூழ்நிலைமையில இருந்திருப்பாங்க.
ம் ம்
இது படம்ன்றனால இல்லை நான் வருவேன், நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்ட்டு நிறுத்துறது, நிறுத்தி கொண்டு போகிறது படம். ஆனால் ரியல் லைஃப்பில் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இப்போ நம்ம ஒரு நல்லது பண்ணுறோம், ஆனால் அந்த இதுலேயே நம்மளுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரலன்னா அப்புறம் எதுக்கு நான் உனக்கு நல்லது பண்ணிக்கிட்டு, நான் எனக்கு நான் நல்லது பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கிறேனே அப்படின்ற தாட் எல்லாருக்குமே வரும். அதையும் அங்கே அங்கேயும் எதுவுமே ஆகலை. அதே மாதிரி ஃபைட்டு சீன் ரொம்ப, அதாவது ஒரு அந்த படத்தில் அவருக்கு எப்படியும் ஒரு 100க்கு மேலே வயசு, ஓகேவா?
ரொம்ப ஓவராக காட்டிட்டாங்க அவங்க. ம்
அந்த வயசில் அவர் நடந்து போகிறதே பெரிய விஷயம், நடந்து போகிறதே பெரிய விஷயம். சண்டை போடுறாரு, ஓகே படம் நான் ஒத்துக்கிறேன், சண்டை போடுறாரு. சைனாவில் போயிட்டு சவுத் கொரியாவில் இருந்து கலைகள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அதனால் வந்து அவர் உடம்புல நடந்து போகிற அளவுக்கு தெம்பு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். சண்டை கூட போட்டுக்கிறார், அது கூட நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த கலையெல்லாம் தெரிஞ்சுக்க, வர்மா கலை அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. சும்மா 2 விரல வச்சு அந்த பாயிண்டில் குத்துனாக்கா அவன் மயங்கிடுவான், இதாகிடுவான், அதாகிடுவான். ஓகே, அதை நான் ஒத்துக்கிறேன். அது கூட வயசானவங்களால செய்ய முடியுன்றதை நான் ஒத்துக்கிறேன், ஓகேவா? ஆனால் ஸ்டென்ட்லாம் பண்ணுறது இருக்குல்ல, இதோ அந்த சைக்கிள், அதாவது ஒன் வீல் சைக்கிள்லேயே சென்னையே ஃபுல்லாக சுற்றுவார்,
சரி.
சென்னையே ஃபுல்லாக சுற்றுவார் அவர். மெட்ரோவில் பிரிட்ஜிலேருந்து ஜம்ப் பண்ணி அந்த மாதிரிலாம் ஒரு வயசானவர் விழுந்தாருன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் டெட்டு.
ஆனால் எண்ட் மூமெண்ட்டில் ஒரு ஃபேக்ட்ரியாக தெரியல, ஒரு சும்மான இடத்துக்கு போவாங்க. அங்கே நல்லா பாடி கார்டு மாதிரி இது கமல்ஹாசன் சார் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். பாடியெல்லாம் அவுத்து இப்படி இப்படி காட்டுவாங்க. நம்ம தலைவர் ஆண்டவர் தான் சொல்லுவாங்க கமல்ஹாசன் சாரை இப்படி டிஷர்ட் அவுப்பாங்க. அவுத்த பார்த்து தொப்பு தெரியும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் என்ன பார்த்தேன் என்ன நினச்ச தெரில, கண்ணை மூட்டி இப்படி நினச்சாங்க கமல் சார். நினச்சோன்னே இப்படி செஞ்சோடனே சிக்ஸ் பேக்லாம் வந்துடுச்சு. அதை தான் நம்பவே முடியல.
அதாவது இதில் என்ன தெரியுதுனாக்கா, சங்கர் சார் வந்து நருட்டோ நிறையா பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். நருட்டோ பார்த்து அந்த நருட்டோ பார்த்த எல்லாருக்கும் வந்து தெரியும் சக்ரா பாயிண்ட்னா என்னன்ட்டு. ஸோ அந்த சக்ரா பாயிண்ட்டை தான் ஃபுல் படமாகவே கொண்டு போயிருக்காரு. சக்ரா பாயிண்ட்டை வச்சு உடம்ப காட்டுற மாதிரி இதோ இது வரைக்குமே நருட்டோலேயே அந்த மாதிரி காட்டினது கிடையாது.
இப்படி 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 இப்படி
சக்கரா பாயிண்ட்டை நீ இது கண்ட்ரோல் பண்ணாக்கா உடம்பு பஜுக்குன்னு ஆகிடும் புஜுக்குன்னு ஆகிடும் அப்படின்றத காட்டவே இல்லை. ஸோ இவர் எந்த இடத்துலேருந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் எடுத்தாருன்னு தெரில. ஆனால் அந்த சக்கரா பாயிண்ட்டை வந்து நருட்டோ தான். ஏன்னா இது வரைக்கும் எந்த அனிமேலையும் காட்டல, அந்த ஆக்ஷன் இதுலேயும் சக்கரா பாயிண்ட்டு அப்படின்றது ஒன்று கான்செப்ட்டு. ஸோ நருட்டோலேருந்து சக்கரா பாயிண்ட்டை எடுத்து, அதாவது எல்லாரும் சொல்கிறீங்க அட்லி மட்டும்தான் இங்கேருந்து தூக்குறாரு இங்கேருந்து தூக்குறாரு. ஆனால் இந்த படம் வந்து அவர் எங்கேருந்து தூக்குனாருனே தெரில.
அன்எக்ஸ்பெக்டேஷன்.
என்னடா இப்படி சொல்கிறானுங்களே அப்படின்றது கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா படத்தை? கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் போய் தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையா, படம் ஒர்த்தா இல்லையா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஆவரேஜுக்கும் கீழே தான்.
ஒன் டைம் வாட்ச். அதுவும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க, அதான் லாஸ்ட் தேட்டரில் போய்.
அது கூட அதுக்கப்புறம் நீங்கள் எந்த படத்துக்கும் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரிவ்யூ பார்க்காம போக மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு படம் இது.
கமல் சார் லைஃப்லேயே இந்த படம் கொஞ்சம் மொட்டமாகிடுச்சு அவங்களுக்கு
கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப.
ரொம்ப. ஏன்னா கரப்ஷன் பற்றி இது பற்றி அது பற்றி ரொம்ப பேசியிருக்காங்க. லஞ்சம் வாங்குறதும் சரியில்லை, லஞ்சம் கொடுக்குறதும் சரியில்லை. என்ன தான் படம் எடுத்தாலும் ரியல் லைஃப்பில் பப்ளிக் லஞ்சம் வாங்குதான், கொடுக்குறவன் கொடுப்பான், வாங்குறவன் வாங்குவான் தான். பணம் இருந்தால் மட்டும் பவர்னு காட்டியிருக்காங்க படத்தில். இது நிமிர்ந்து நில்லு ஒரு தமிழ் படம் வந்துச்சு. அதிலே பூரா ஸ்டோரி இதே தான், சேம் டு சேம். லஞ்சம் வாங்குறது, இப்படி செய்யறது, அப்படி செய்யறது, போய் சர்டிஃபிகேட் பணத்தை கொடுத்து வாங்குறது, நிமிர்ந்து நில்லு காட்டிட்டான். சேம் ஸ்டோரி தான். அதே கமல் சார் ஒன் மேன் ஆர்மியான் வந்து சண்டை போடுறாங்க, அது மாதிரி காட்டிட்டான். வேற எதுவும் இல்லை படத்தில்.
அதே மாதிரி அந்த படம் வந்து, அதாவது நிமிர்ந்த நில் படம் வந்து செம படம்.
ம் செம்ம படம்.
அதாவது ஆரம்பத்துலேருந்து சரி எண்டிங் வரைக்குமே செம்மையாக கதையை மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க அந்த காலத்தில்.
ம்
ஆனால் இந்த காலத்தில் படத்தை எடுக்க சொன்னால் கதை இல்லை, டெக்னாலஜி மட்டும் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ம்
அதாவது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சங்கர் சார்னாக்கா பிரம்மாண்டம் இருக்கும். பிரம்மாண்டம் இருந்துச்சு, கதை தான் ஒன்றும் இல்லை. கதை இல்லைன்னா கண்டிப்பாக யாரும் பார்க்க மாட்டாங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி படம் வருதுன்னாக்கா மீடியாவில் வந்து பேசாதீங்க, படம் நல்லா இருக்குது, படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதாவது எங்களுக்கு தெரியும் லஞ்சம் வாங்குறது என்றைக்குமே அழியாதுன்றது எங்களுக்கு தெரியும். நம்ம குடும்பத்துலேயும் லஞ்சம் கொடுக்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளால் கேட்க முடியாது. கேட்டால் அடுத்த வேளை புவன், அடுத்த வேளை சாப்பாடு நம்மளுக்கு கிடையாது.
நம்மளுது தான், நமக்கு எஸ்.
ஏன்னா அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்கணும்னா அடுத்தவனுக்கு நம்ம லஞ்சம் கொடுத்தாகணும். இப்போ படிக்கிறதுக்கு லஞ்சம் கேட்குறானுங்க, கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா சீட்டு கிடையாது. நான் எத்தனை வருஷத்துக்கு நான் போய் கோர்ட்டில் போய் நிற்கிறது? கோர்ட்டுக்கு போனாலும் லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். எல்லாருக்கும் லஞ்சம் கொடுத்து தான் ஆகணும். லஞ்சம் வாங்குறவன் கம்மியாகணுன்னாக்கா அது என்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா லஞ்சத்தை நம்ம குறைக்கவே முடியாது. சிம்பிள். ஏன்னா லஞ்சம் பெரிய பெரிய ஆளுங்க கொடுக்கும்போது வாங்கிக்கிறீங்க. ஏன்னா அவன் பண்ணுறது தப்புன்னு அவனுக்கு தெரிஞ்சு தான் அவன் லஞ்சமே கொடுக்குறான். ஆனால் எங்களுக்கு இது வேண்டிய விஷயம். நாங்கள் வாழணும்னா இந்த மாதிரி விஷயம்லாம் எங்களுக்கு தேவைன்னா அந்த இதுக்கு லஞ்சம் கொடுக்கணுன்னாக்கா அது எங்கள் மேலே தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே காமனாக பார்க்குறீங்க. லஞ்சம் கொடுக்குறது தப்பு, லஞ்சம் வாங்குறது தப்பு. இப்போ நான் எங்கேயாவது போய் லஞ்சம் நான் வாங்க முடியுமா? ஏன்னா நான் எந்த பொசிஷன்லேயும் கிடையாது, என்னால் லஞ்சம் வாங்க முடியாது. ஆனால் என்னால் லஞ்சம் மட்டும்தான் கொடுக்க முடியும். எதுக்காக நான் லஞ்சம் கொடுக்கணும்? என்னோட அவசியம். ஒரு சாப்பாடு வாங்கணும், அதுக்கு வந்து டேக்ஸுன்னு சொல்லி லஞ்சம் வாங்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுலலாம் டேக்ஸே கிடையாது. வெளிநாட்டில் டேக்ஸ் இல்லைனாலும் அந்த நாடு வசதியாக தான் இருக்குது. நம்ம நாட்டில் எல்லாமே வாங்குறாங்க. ஆனால் ஏழைங்க அதிகமாக இருக்கிறது வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான்.
ஏழை இருக்காங்க, ஏழை அதிகமாக.
உருவாகிறதே நம்ம நாட்டில் தான். ஏழைகள் அதிகமாக உருவாகிறதே நம்ம நாட்டில் தான். இருக்காங்கன்றது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிட்டே போயிட்டுருக்காங்க. கணக்கு குறையணும், கணக்கு ஏறிக்கிட்டு இருக்கு.
ஏழைங்க ஏழையாக தான் இருக்காங்க.
ஏழைங்க ஏழையாக இல்லை, இன்னும் ஏழையாகிட்டு இருக்காங்க.
அதான் நம்ம சொல்கிறோம், அவங்க நிலைமை மாற மாட்டுது.
அதெல்லாம் மாறணுன்னாக்கா அதுக்கு நம்ம கவர்மெண்ட் மாறணும். அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. அதெல்லாம் சொன்னாக்கா சேனலை இப்போ தான் ஆரம்பிச்சது இழுத்து மூடிடுவானுங்க.
சரி ப்ரோ,
கண்டிப்பாக நீங்கள் படத்துக்கு போனீங்கன்னாக்கா இந்த படம் எவ்வளோ எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு வந்து சொல்லிட்டு போங்க.
வர்த்து இல்லை, கமெண்ட் பண்ணிடுங்க.
அதே மாதிரி என்னன்னாக்கா அடுத்த படம் 3யாக விட போகிறாங்க அப்படின்றத சொல்லிகிட்டு இருக்காங்க.
3 ஆகிட போகிறாங்க சொல்லுங்கள்,
கண்டிப்பாக நான் போவேன். அட்லீஸ்ட் இந்த இதுலையாச்சும் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வராங்களா இல்லையான்ட்டு,
போய் பார்க்கணும். ஆனால்
என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு.
ஏன்னா படத்தில் முழுவாக முடிக்கவே இல்லை, கண்டினியூன்னு சொல்லிட்டாங்களா இல்லை இந்த நெக்ஸ்ட் பார்ட்டில் சீரியல் தொடரும்
அதான் சீரியல் மாதிரி தொடரும், அடுத்த வாரம் பாருங்கள் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் 2025 சீரியல் வந்து 2025 தான் வரும், கொஞ்சம் கேப் கொடுப்போம் அப்படின்ட்டு.
2025ல படம் முழு பேர் வந்து Indian 3 வார் மோடு.
இது என்ன மூடுன்னு எனக்கு தெரில.
கமல்ஹாசன் ஒரு சார் வந்து ஒரு ஃபேன்டாஸ்டிக் ஆக்டர். அவங்கள மாரி இண்டஸ்ட்ரியிலே யாரும் நடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எந்த ரோல் எப்படி வேணாலும் பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. நிறையா கற்றுருக்காங்க, காஸ்மெட்டிக், மேக்கப் எல்லாமே.
ஆனால் இந்த வாட்டி என்னன்னாக்கா Indian 2 success, Indian 1 சக்ஸஸுக்கு பார்த்துட்டு சரி Indian 2 நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கதையை கேட்காம போயிட்டாரா என்னன்னு தெரில. இப்போ என்னன்னாக்கா ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து Indian 2வோட எனக்கு Indian 3 தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
ஒருவேளை அவருக்கு ஜோடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அது 3 பிடிச்சிருக்குன்னு சொன்னாரான்னு எனக்கு புரியல. ஏன்னா எல்லாமே ஒரு கொஷின் மார்க்காகவே ஆகிடுச்சு.
ம் ம்
ஏன்னா Indian 1ல் அவருக்கு ஜோடி இருந்துச்சு, Indian 2ல் அவருக்கு ஜோடி கிடையாது, ஒண்டி கட்டியாக தான் நடிச்சார். Indian 3ல் ஜோடி இருக்குது. ஆனால் ப்ரெஸ் மீட்டில் Indian 2வோட எனக்கு Indian 3 தான் பிடிச்சிருக்கு, அந்த படத்துக்காக தான் நான் வெயிட்டிங் அப்படின்ட்டார். ஸோ என்னோடய தாட் என்னன்னாக்கா ஜோடி இல்லைன்றதுனால 2 பிடிக்கல அப்படின்னாரா, இல்லை கதையே இல்லைன்னு அவருக்கு அப்புறம் தான் புரிஞ்சுதான்னு என்னன்னு தெரில.
சரி,
பார்ப்போம். Indian 3 வந்து அது வேறு ஒரு கான்செப்டில் கொண்டு போயிட்டுருக்காங்க, பார்ப்போம். உங்கள் யாருக்காவது படம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சீன், எந்த இமோஷன் இந்த படத்தை உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் Indian 3ல நாங்கள் பார்க்க போவோம். கதை எப்படி இருந்தாலும் சொல்லுங்க. ஆனால் ஒரு ஹைப் கொடுத்துட்டு போயிட்டாங்க கண்டினியூன்னு, கண்டிப்பாக பார்க்க போவோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி.